Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். நட்புக்கு இலக்கமாக திரையுலகத்தில் ஒருத்தர் இருந்தாங்க, ஒருத்தரும் சொல்ல மாட்டேன், இரண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு விஜயகாந்த் அவர்களும் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் ரெண்டு பேரும் தான். மதுரையிலிருந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் இங்கே இருந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் மிக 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 கஷ்டப்பட்டு பெரிய லெவலாக அவங்க வளர்ந்த பிறகும் தன்னுடைய நட்பு மாறாமல் இரண்டு பேர் இருந்தாங்க. விஜயகாந்த் வந்து அதிகமாக குலுங்கி அழுதார் அப்படின்னு நம்ம எடுத்தோன்னா ஆசை இப்ராஹிம் ராவுத்தருடைய டெத்தில் தான் அவர் அழுதார் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் இந்த ஆசை இப்ராஹிம் ராவுத்தரும் யார் இந்த விஜயகாந்த்ன்றது திரையுலகத்தில் இருக்கவங்களுக்கு அனைத்து பேருக்கும் தெரிஞ்சாலும் எல்லாருக்கும் வந்து அவங்க வந்து ஒரு நட்பான ஆள் ஆள் அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நம்மளுடைய அம்மா கிருஷ்ணன் டி சிவா வந்து தன்னுடைய இன்டர்வியூவில் பதிவு பண்ணியிருக்கார். குறிப்பாக சொல்லப்போனால் விஜயகாந்த் வந்து படம் நடிக்கணும்னு சொல்லி மதுரையிலேருந்து இங்கே வராரு. ஆனால் விஜயகாந்த் வந்து ஒரு படத்தில் ஹீரோவாக தான் நடிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை விட ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் தான். அதில் ரொம்ப தெளிவாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருந்தார். அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, முரட்டுக்காலன்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரே நேரத்தில் ஏவிஎம் செட்டியார் அவர்கள் இறந்த பிறகு ஏவிஎம் படம் வந்து படம் தயாரிக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிறு சிறிய இடைவெளியில் உடனடியாக படம் தயாரிக்கணும், நம்மளும் அதிகமான படங்கள் தயாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் ஒரே நேரத்தில் வந்து கமலை வைத்தும் ரஜினியை வைத்தும் ஒரு படம் பூஜை போடுறாங்க. அதுதான் முரட்டுக்காளை. இன்னொன்று வந்து சகலகலாவல்லவன். இந்த இரண்டு படத்துக்கும் ஒரு ரெண்டு நிறைய விஷயங்கள் பொருந்தும். ஏன்னா ரெண்டு படத்துக்குமே வந்து எஸ்வி முத்துராமன் தான் டைரக்ஷனு, ரெண்டு படத்துக்குமே இளையராஜா தான் மியூசிக்கு, ரெண்டு படத்துக்குமே பஞ்சு அருணாசலம் தான் வசனம் எழுதியிருப்பார், பாட்டை எழுதியிருப்பார். ரெண்டு படத்துலேயும் இந்த எஸ்வி முத்துராமன் யூனிட்டில் இருக்கக்கூடிய டிஎஸ் விநாயகன்றவர் தான் ஒளிப்பதிவு பண்ணியிருப்பார், விட்டல் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து ஒரு சமகாலத்தில் வந்து எடுக்கப்பட்ட அந்த படமாக இருந்தாலும் எஸ்வி முத்துராமன் சாரோட யூனிட் தான் அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் வந்து பெரிய லெவலாக வந்து வளர்கிற நேரத்தில் ரஜினியை வந்து ஹீரோவை வந்து ஏவிஎம் முதல் முதல் எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு டிஃப்ரெண்ட் காட்டணும் அப்படின்றப்ப ரஜினிக்கு வந்து ஒரு வில்லன் கதாபாத்திரம் ஒன்று வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆளை போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்கிறப்ப அப்போ தான் விஜயகாந்த் வந்து சின்ன சின்ன படங்கள் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. தூரத்து இடி முழக்கம், இன்னும் ரெண்டு மூணு படங்கள்லாம் நடிச்சிட்டு ஹீரோவாக வளர்ந்துட்டு இருக்கப்ப ஆல்ரெடி ஹீரோவாக நடித்தவங்களை ஒருத்தர் வந்து இந்த கதாபாத்திரத்தில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏவிஎம் நிறுவனம் வந்து விஜயகாந்துக்கு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணி நீங்கள் உடனடியாக ஏவிஎம்க்கு வாங்க, வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கேப்டன் அவர்களுக்கு அது நம்மளுக்கு உடனே கூப்பிட்றாங்க, ஏவிஎம் நிறுவன படத்தில் நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகிறார். போனோடனே சொல்கிறாங்க விஜயகாந்த்கிட்ட, இந்த மாதிரி ரஜினி வந்து முரட்டுக்காலன்னு ஒரு படத்தில் புக் பண்ணியிருக்கோம், அதுக்கு வந்து ஈக்குவலான ஒரு கதாபாத்திரம் இருக்கிறது, வில்லன் கதாபாத்திரம். அந்த வில்லன் கதாபாத்திரத்துக்கு நீங்கள் தான் பதி நடிக்கிறீங்கன்னு சொல்லி அட்வான்ஸையும் கொடுத்துட்டாங்க. உடனே விஜயகாந்த் என்ன பண்ணுறாருன்னா, ஆஹா அட்வான்ஸுக்கு வாங்கிட்டாரு, ஏன்னா நம்ம வந்து ஏவிஎம் படத்தில் நடிக்க போகிறோன்ற அந்த கட்டமைப்பில் இருந்தார். அதனால் அட்வான்ஸ் கொடுத்தோன்னு வாங்கிட்டு அவரால் எதுவும் மறுத்து சொல்ல முடியல. பெரிய ஆளுங்க சொல்கிறாங்க ஏவிஎம் குரூப்பு, ஏவிஎம் படம் நடிக்கிறது நமக்கு ஒரு பெருமை, அதில் வந்து நமக்கு வந்து நம்ம இப்போ ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறோம், நமக்கு வந்து பணமும் கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டு ரூமுக்கு வந்துடுறாரு.
இப்ராஹிம் ராவுத்தர்கிட்ட வந்து சொல்கிறார் விஷயத்தை. இப்ராஹிம் ராவுத்தர் விஜயகாந்த் அவர்கள் வந்து கடிந்து கொள்கிறார், நீங்கள் அந்த மாதிரி பண்ணவே கூடாது, நீங்கள் வந்து உங்கள் மெட்டீரியல், உன்னோட மெட்டீரியல் ஹீரோ மெட்டீரியல், நீ வில்லனாக நடிக்கவே கூடாது, உடனடியாக அந்த அட்வான்ஸ் கொண்டு போய் திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி விஜயகாந்துக்கு ப்ரெஷர் கொடுக்குறாரு. விஜயகாந்த் இல்லை வாங்கிட்டேன் திருப்பி கொடுத்தா நல்லா இருக்காதுன்னா அப்போ இப்ராஹிம் ராவுத்தர் ஒத்துக்கவே இல்லை. நான் சொல்கிறத கேட்பியா இல்லையா, நீ உடனடியாக கொடு அப்படின்னு சொன்னோன்னே அரை மனிதோட விஜயகாந்த் மறுபடியும் இதுக்கு போகிறார். கேப்டன் அவர்கள் வந்து ஏவிஎம் நிறுவனத்துக்கு போயிட்டு, தப்பாக நினைக்காதீங்க, நான் ஒரு ஹீரோ மெட்டீரியலாக நோக்கி நகர்ந்துட்டுருக்கேன், இப்போ வில்லன் நடித்தா இதுவாகிடும், என் ஃப்ரெண்டு வந்து தான் சொல்கிறாரு, அதனால் வந்து உங்ககிட்ட வந்து நான் திருப்பி கொடுத்துட்றேன் அட்வான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏவிஎம் நிறுவனத்துக்கு தான் வாங்கிய அட்வான்ஸை விஜயகாந்த் அவர்கள் திருப்பி கொடுத்துட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ தான் அந்த முரட்டுக்கால படத்தில் வில்லனா வந்து பழைய காலத்தில் ஜேம்ஸ் பாண்டா நடித்து மிகப்பெரிய ஃபேமஸாக நடித்த ஜெய்சங்கரை வில்லனா ஒரு ரவுண்டுக்கு வராங்க. அதுவரை ஜெய்சங்கர் வந்து பட உலகத்தில் விலகி இருந்து சின்ன சின்ன கதாபாத்திரம் நடிச்சு இருந்து சும்மா இருந்தார். வில்லன் கதாபாத்திரம் முரட்டுக்கால வந்து ஜெய்சங்கர் அதுக்கப்புறம் ஃபுல்லாக வில்லன் கதாபாத்திரத்தில் பிஸி ஆகிட்டார். கமலோட இணைந்து நடித்தார், எல்லோரும் இணைந்து நடிச்சு பாயும்புலியோட ரஜினியோட இணைந்து நடிச்சிருப்பார், கமலோட சவால் நடிச்சிருப்பார். அப்படியே அவர் அந்த வில்லன் கதாபாத்திரத்தில் பிஸி ஆகிட்டார். ஆனால் அன்றே கஷ்டப்படும் சூழ்நிலையிலே விஜயகாந்த் வில்லனா நடித்தாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறப்ப நீங்கள் விஜயகாந்த் வந்து நீங்கள் வந்து வில்லனுக்கான மெட்டீரியல் கிடையாது, நீ ஹீரோவனுக்கான மெட்டீரியல்ன்றதை அழுத்தம் திருத்தமாக சொன்னவர் தான் ஆப்சே ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள். இது ஒரு இன்சிடென்ட். ரெண்டாவது என்ன பண்ணுன்னா, விஜயகாந்த் படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறப்போ பலமலமலன்னு அவர் பெரிய ஹீரோ வராரு, மக்கள் மனதில் இடம் பெறாரு, தொடர்ந்து நைட்டும் பகல் நடிக்கிறாரு, தன் உடல்நலத்தை பாதுகாத்து வச்சுக்கிறாரு, ஆக்ஷன் ஹீரோ பெரிய லெவலாக வரார். பெரிய லெவலாக வரப்போ பார்த்தீங்கன்னா அவர் தான் எங்கெங்கே சொத்து வச்சுக்கிறோம், எந்த எந்தெந்த படத்துக்கு எவ்வளோ பணம் வாங்கியிருக்கோம், யார் யார்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம், என்னென்ன கால் ஷீட் எதையுமே அவர் கவனிச்சதில்லை. அவர் போயிட்டே இருப்பார். இவன் ராவுத்தர் இங்கே உனக்கு ஷூட்டிங்ப்பா இங்கே போயிடுப்பா, மறுநாள் இங்கே ஷூட்டிங்ப்பா இங்கே போயிடுப்பா, இந்த இடத்துல இந்த சொத்து வாங்கியிருப்பா, அந்த இடத்துல அந்த சொத்து வாங்கியிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே வருவார். எதையுமே விஜயகாந்த் காதிலே வாங்க மாட்டார். தன் நடிப்பில் மட்டும் தீவிர கவனம் செலுத்தி மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக வளர்ந்த நேரத்தில் விஜயகாந்த் வீட்டுக்கு ஒரு வாட்டி இன்கம் டேக்ஸ், அதாவது வருமான வரி ஒரு ரைடு வருது. இந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் விஜயகாந்த் வீட்டுக்கு வந்து டோட்டலாக டோட்டலாக ரைட் பண்ணுறாங்க. அப்போ விஜயகாந்த் உட்கார வச்சு கேள்வி கேட்பாங்க. எப்பவுமே உங்களுக்கு தெரியல, வருமான வரி வந்தால் யாராக இருந்தாலும் உட்கார வச்சு டோட்டல் கேள்வி கேட்பாங்க. அப்போ வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் கேட்குறாரு விஜயகாந்த் கிட்ட, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்கு, எவ்வளோ எவ்வளோ படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க? விஜயகாந்த் தெரியாதுன்றார். எங்கெங்கே உங்களுக்கு சொத்து இருக்குது? தெரியாதுன்றாங்க. நிலப்புலங்கள்லாம் எங்கெங்கே வச்சுருக்கீங்க? தெரியாதுன்றாங்க. நீங்கள் வந்து பேங்க்கில் எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கீங்க? தெரியாதுன்றார் விஜயகாந்த். உங்ககிட்ட எத்தனை கார் இருக்குது? தெரியாதுன்றாங்க. சரி, நீங்கள் இருப்ப இருக்கிறீங்களே இந்த வீடு, இந்த வீடு உங்கள் பேரில் இருக்கா வேறு யார் பேரில் இருக்கா? தெரியாதுன்றாங்க. டி நகரில் உங்களுக்கு ராஜாபாதர் தெருவில் உங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்கிறாங்களா, அது உங்கள் பேரில் இருக்கா வேறு யாருன்னா பினாமி பேரில் இருக்கா? தெரியாதுன்றாங்க. மதுரையில் மில்லு நிறைய சொத்துலாம் வச்சிருக்குன்னு சொல்கிறாங்களா, அது உங்கள் பேரில் இருக்கா இல்லை உங்கள் சொந்தக்காரங்க பேரில் இருக்கா? தெரியாது தெரியாதுன்னு விஜயகாந்த் சொன்ன உடனே இந்த இன்கம் டேக்ஸ் அதிகாரிலாம் பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. என்ன அது நான் எவ்வளோ கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு அவங்க கடிந்து கொள்கிறாங்க.
அப்போ தான் ஒரு அதிகாரி குறுக்கிட்டு வந்து சொல்கிறாரு, சார் நீங்கள் எவ்வளோ விஜயகாந்த் சார்கிட்ட கேட்டாலும் அவர் தெரியாது தெரியாதுன்னு தான் சார் சொல்லுவார். ஏன்னா உண்மையே அவருக்கு ஒன்றுமே தெரியாது சார். ஏன்னா அவருடைய எல்லா கணக்கு வழக்குகளையும் அவர் கால்ஷீட்டையும் அவர் சொத்துக்களையும் அவர் பணத்தையும் அவருடைய ப்ராப்பர்ட்டியும் அவர் நண்பரான ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் தான் பார்க்குறாரு. அதனால் விஜயகாந்த் நீங்கள் கடிந்து கொள்றதுக்கு வேலையே இல்லைன்னு தான். அப்போ தான் இன்கம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் முடிவுக்கு வராங்க. ஓஹோ, இவர் நடிக்கிறது மட்டும் தான் ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்கார் தவிர தான் சம்பாதித்த பணத்தையோ தன்னுடைய சொத்தையோ தன்னுடைய வாழ்வியலோ தான் மற்றவங்களுக்கு செய்கிற தர்ம காரியங்களையோ எதையுமே இவர் தன்வசம் வைத்திருக்காமல் நண்பர்களிடம் கொடுத்து இருக்கிறார். அந்த அளவு வந்து நண்பன் மேல் நம்பிக்கையாக இருந்தார். அந்த நண்பரும் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விஜயகாந்தினுடைய சொத்துக்களை தெளிவாக வாங்கி அவரிடமே கொடுத்துதான் அவர் இறந்தும் போனார். அதனால தான் முன்னாடி சொன்ன பதிவே இப்போ சொல்கிறேன். விஜயகாந்த் தன் உடல்நலம் குன்றியிருந்த காலத்திலும் இப்ராஹிம் ராவுத்தர் இறந்த அன்னைக்கு அன்றைக்கு குலுங்கி குலுங்கி அழுதார். அதுதான் ப முதல் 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 நான் இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கிறப்ப சொன்ன அந்த பதிவு உங்கள்கிட்ட திருப்பி பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழ் திரையுலகத்தில் நட்பின் இலக்கமாக ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அது ஒன்று விஜயகாந்தும் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் நட்பின் தான். இந்த நட்பின் இலக்கணமாக இரண்டு பேர் இப்போ மறைந்து விட்டாலும் அவருடைய நட்பு இப்போ உங்களிடம் எங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் பேச வைக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.